நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க இந்தியாவுடைய ரா. அதுவும் ஒரு முக்கியமான விஷயத்துல வந்து இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இதை கண்டு அந்த நாடு வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. வேற எந்த நாடு இல்லை, வங்கதேசம் தான் நண்பர்களே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வங்கதேசம் சேர்ந்து வங்கதேசத்துடைய ராணுவ தளபதியை வந்து முடிச்சு கட்டணும்னு நினைச்சாங்க. அந்த விஷயம் போக இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல இந்திய ரா வந்து ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காங்க. இதை கண்டு அப்படியே வியந்து போயிருக்காங்க. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தமே இல்லாம ஒரு மிகப்பெரிய போர் ஒன்று நடத்துறாங்க. அதுவும் ஏவுகணைகள் வந்து களமிறக்கப்பட்டிருக்கு. இது எங்க, இது யார் அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வராமல் போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான லேட்டஸ்டான நியூஸ்லாம் உங்களை வந்து சேரும். என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கதேச ராணுவ தளபதியான வாக்கர் ஜமானை பாகிஸ்தானுடைய உளவுத்துறையுடன் சேர்ந்து வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து பதவியிலிருந்து தூக்க துடித்ததையும் இதுக்காக மேற்கொள்ளப்பட்ட சதி திட்டத்தை நம்முடைய நாட்டுடைய உளவுத்துறை கண்டுபிடிச்சு அவங்களை காப்பாற்றியதும் நமக்கு தெரியும். இப்போது இன்னொரு திடுக்கிட வைக்கும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது வங்கதேசத்தில் வந்து கடந்த ஆண்டு நடந்த மாணவர் போராட்டத்தின் முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது ஷேக் ஹசீனாவுடைய மாளிகைக்குள்ள நுழைஞ்சு அவரை வந்து அடிச்சு தெரு தெருவாக வந்து இழுத்துட்டு வந்து பொதுவெளியில தூக்கிலிடுறதா அப்படிங்கிறத நம்முடைய உளவுத்துறை வந்து பகிர்ந்திருக்காங்க. வங்கதேசத்துல கடந்த ஆண்டு கல்லூரி மாணவர்கள் வந்து பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இது ஏன் அப்படின்னா வங்கதேசம் சுதந்திரம் அடையிறப்போ அங்கே வந்து வங்கதேச சுதந்திரத்துக்காக போராடினாங்க இல்லையா, இவங்களுடைய வாரிசுகளுக்கு அரசு பணியில இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுச்சு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் மாணவர்கள் வந்து நாடு முழுவதும் பெரும் போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. இந்த போராட்டம் அப்படிங்கிறது நாளாக நாளாக வன்முறையாக மாறிச்சு. ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டாங்க. மேலும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக அந்த நாடே வந்து திரும்பிச்சு. அவருடைய உயிருக்கு ஆபத்தும் ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து தான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி அவர் வங்கதேசத்தை விட்டு வெளியேறி நம்முடைய நாட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. தற்போது ஷேக் ஹசீனா அவர்கள் நம்முடைய நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறாரு. ஷேக் ஹசீனாவை வந்து நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு வங்கதேசம் சொல்லிட்டு வந்தாலும் கூட நம்முடைய மத்திய அரசு வந்து அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் நடந்த மாணவர்களுடைய போராட்டம் மற்றும் அதன் பின்னணி குறித்த திடுக்கிட வைக்கும் தகவல் வந்து இப்போ கிடைச்சிருக்கு. இது தொடர்பாக உளவுத்துறை வந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசத்துல DGFI அப்படின்னு சொல்லப்படுகிற Directorate General of Forces Intelligence அப்படிங்கிற உளவுத்துறை வந்து செயல்பட்டுட்டு வருது. வங்கதேச ராணுவத்துடைய ஒரு பகுதியாக இந்த உளவுத்துறை அப்படிங்கிறது செயல்பட்டு வருது. இந்த உளவுத்துறை சார்பில் தான் கடந்த ஆண்டு நடந்த மாணவர்கள் போராட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி நிறுவனத்துக்கு முக்கிய தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது கடந்த ஆண்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வங்கதேசத்துல மாணவர்கள் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. இந்த போராட்டம் அப்படிங்கிறது ADSM அப்படின்னு சொல்லப்படுகிற ஆன்டி டிஸ்கிரிமினேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தான் ஆதரவு இஸ்லாமிய அமைப்பினரும் இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இவர்களின் முக்கிய குறிக்கோள் அப்படிங்கிறது ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியை விட்டு இறக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஷேக் ஹசீனா வசிக்கும் பங்களாக்குள்ள நுழைஞ்சு அவரை அசிங்கப்படுத்தி அடிச்சு தெரு தெருவா இழுத்து செல்ல வேண்டும். அதுக்கப்புறமா இனப்படுகொலை செய்த குற்றச்சாட்டுல அவரை சிறையில் அடைத்து சிறப்பு நீதிமன்றம் அமைத்து விரைந்து வழக்கை முடித்து அவரை பொதுவெளியில வந்து தூக்கிலிட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த போராட்டத்துடைய முக்கிய நோக்கமாகும் அப்படின்னு உளவுத்துறை சார்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்படி எதுவுமே நடக்கல. ஷேக் ஹசீனாவை பொதுவெளியில தூக்கிலிடும் போது அது வங்கதேச வரலாற்றிலிருந்து மறையாது. இதன் மூலம் மாணவர்களுடைய வன்முறையை வங்கதேசத்தில் நடந்த புரட்சி அப்படின்னு பெயரிட்டு அழைக்கிறதுக்கும் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இது கை கூடவில்லை. இதுக்கு முக்கிய காரணம் வங்கதேச ராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமான் தான். அதாவது மாணவர்களுடைய நோக்கம் பற்றி உளவுத்துறை மூலம் அறிந்ததுமே அவர் ஷேக் ஹசீனாவை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. மாணவர் அமைப்பை சேர்ந்தவங்க பிரதமர் மாளிகை நோக்கிட்டு வர்றாங்க, உங்களுடைய உயிருக்கே ஆபத்து, உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுங்கள் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவை உடனடியாக ராணுவ ஹெலிகாப்டர்ல வங்கதேசத்திலிருந்து நம்முடைய நாட்டுக்கும் அனுப்பி வச்சிருக்கிறாரு. இதன் மூலம் தான் ஷேக் ஹசீனா அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறாரு. ஷேக் ஹசீனா மேல வங்கதேச மாணவர்கள் வந்து வன்மம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவருடைய நீண்ட கால ஆட்சி தான். வங்கதேசத்துடைய பிரதமராக அவர் கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து நீடிச்சிட்டு வந்தாரு. 15 ஆண்டுகளாக அவர் பிரதமராக இருந்தார். அந்த சமயத்துல பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத நடவடிக்கையில ஈடுபடுறவங்க மேல கடுமையான நடவடிக்கை வந்து எடுத்துட்டு வந்தாரு. அவர்களை வந்து பிடிச்சு சிறையில் அடைச்சாரு. அதே போல இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களையும் முதல்ல கைது செஞ்சாரு. இதனாலதான் ஷேக் ஹசீனாவை மாணவர்கள் வந்து கடுமையாக எதிர்க்க தொடங்கினாங்க. அது மட்டும் இல்லாம வங்கதேசம் வந்து பாகிஸ்தான்ல சுதந்திரம் பெற்று தனி நாடாக மாற காரணமாக இருந்தவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். இவர் தான் சுதந்திர வங்கதேசத்தின் முதல் பிரதமராக இருந்தார். இவருடைய மகள் தான் ஷேக் ஹசீனா. இவர் வந்து பாகிஸ்தானை முற்றிலுமாக புறக்கணிச்சாரு. நம் நாட்டுடன் தான் நெருங்கிய நட்புல இருந்தாரு. இதனால இடஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது திரும்பிச்சு. மேலும் சமீபத்தில் நம்ம இன்னொரு தகவலையும் நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். அதாவது ஒரு முக்கியமான தகவல் வெளியாச்சு. அதாவது வங்கதேசத்துடைய ராணுவ தளபதியாக இருக்கும் வாக்கர் உஸ் ஜமானை வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு மற்றும் பாகிஸ்தான் நாட்டுடைய உளவு அமைப்பான ISI இணைஞ்சு காலி செய்ய முடிவு செஞ்சது. இதுக்கு முக்கிய காரணம் வாக்கர் உஸ் ஜமான் ஷேக் ஹசீனாவுடைய உறவினர் அப்படிங்கிறதும் ஷேக் ஹசீனா தான் அவரை ராணுவ தளபதியாக நியமிச்சார் அப்படிங்கிறது தான். அதாவது வாக்கர் உஸ் ஜமானை ராணுவ தளபதி பொறுப்பிலிருந்து நீக்கி அந்த இடத்துல லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபைசூர் ரஹ்மானை வங்கதேசத்துடைய புதிய ராணுவ தளபதியாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டுச்சு. எப்பேற்பட்ட சதியெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். அதை திரும்ப பேசி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. ஆனால் நம்முடைய உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை கேட்ட உடனேயே உடனடியாக வாக்கர் உஸ் ஜமானை காப்பாற்றினாங்க. இப்போது அவர் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் பாகிஸ்தான் ஆதரவு நடவடிக்கையை எதிர்த்துட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கை மீட்டெடுக்க ராணுவம் மூலம் வாக்கர் உஸ் ஜமான் நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய ரா அமைப்பு செஞ்ச ஒரு மிகப்பெரிய ருத்ர தாண்டவத்தினால வங்கதேசத்துடைய உளவுத்துறையும் இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஷேக் ஹசீனாவுடைய உயிருக்கு ஆபத்து இருந்துச்சு, அவரை வந்து தூக்கிலிட முடிவு செஞ்சாங்க.
அப்படி ஒரு சம்பவத்தை வந்து இந்தியாவுடைய உதவினால தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் சம்பவமாகவும் பார்க்கப்படுது. உலக நாடுகளை வாயடைக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சத்தமே இல்லாம போர் ஒன்றை நடத்திட்டு இருக்கிறாரு. யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுடைய போரை நிறுத்திய அவர் வேறு ஒரு பக்கம் வந்து சத்தமே இல்லாம இந்த போரை நடத்திட்டு இருக்கிறாரு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல ஈரான் வந்து நேரடியாக தலையிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலையும் நடத்திட்டு வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் ஏமன்ல செயல்பட்டுட்டு வரும் ஹவுதி போராளி குழுக்கள் பாலஸ்தீன்ல இருக்கும் ஹமாஸ் படைகளுக்கு ஆதரவாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. ஈரான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏமன்ல இயங்கிட்டு வர்றாங்களே ஹவுதி, இவங்களுக்கும் காசாவில் இயங்கிட்டு வரும் ஹமாஸ் படைகளுக்கு ஆயுதங்களை அனுப்பிட்டு வருது. இதனால ஈரான் அமெரிக்கா இடையே ஏமன்ல வந்து மோதல் ஏற்பட்டிருக்கு. கடந்த சில நாட்களாகவே ஏமன் கடற்கரைக்கு அருகே உலவி கொண்டு இருந்த அமெரிக்க கப்பல்கள் மேல ஈரானிய ஆதரவு பெற்ற ஹவுதி போராளிகளால தாக்குதல் நடத்த முயற்சி செய்யப்பட்டிருக்கு. இதை வந்து அமெரிக்காவுடைய கப்பல்கள் இடைமறித்து ஏவுகணை மூலம் அழிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முதல் முறையாக அமெரிக்காவுடைய கப்பல் ஒன்று தாக்கப்பட்டிருக்கு. ஜிப்ரால்டர் ஈகிள் அப்படிங்கிற கப்பல்ல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. கப்பல்ல உள்ளவர்களுக்கு சிறிய அளவிலான காயங்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேலுடைய போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில ஈரான் ஆதரவு ஹவுதிகள் நவம்பர் முதல் கப்பல்களை வந்து தாக்கிட்டு வர்றாங்க. இதுக்கு எதிராக அமெரிக்கா யூகே சேர்ந்து கூட்டு தாக்குதல்களை கடந்த வாரம் வந்து தொடங்கினாங்க. இந்த நிலையில தான் தற்போது ஹவுதி வந்து இந்த தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தான் ஹமாஸ் படைகளுக்கு ட்ரம்ப் அவர்கள் முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறாரு. பணைய கைதிகள் அனைவரையும் இப்போது விடுவிக்கணும், அதுக்கப்புறமா பேச்சுக்கே இடமில்லை, இப்போதே விடுவியுங்கள், நான் சொல்றதை கேளுங்க, இல்லை அப்படின்னா நீங்க வந்து சாக போறீங்க, அப்படி நீங்க மட்டும் செய்யலை அப்படின்னா உங்கள் கதை முடிந்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. முதல் கட்டமாக 42 நாட்களுக்கு போர் நிறுத்தம் செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. 33 இஸ்ரேல் பிணை கைதிகள் இதன் மூலம் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தமாக 96 பேர் ஹமாஸ் மூலம் இஸ்ரேலில் பிடிக்கப்பட்டிருக்காங்க. இதுல 34 பேர் பலியாகிவிட்ட நிலையில அடுத்த சில நாட்கள்ல 33 பேர் வரை முதல் கட்டமாக விடுவிக்கப்படுறாங்க. ஆனா மீதம் இருக்கும் பிணை கைதிகளை விடுவிக்கல அப்படின்னா நரகமே உங்கள் மீது இறங்கும் அப்படின்னு ஹமாஸுக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இதற்கு பதிலடி தந்த ஹமாஸ், உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய முடியாது, நரகம் வந்து பூமிக்கு வந்தால் வரட்டும், உங்கள் மிரட்டலை நாங்கள் ஏற்க மாட்டோம், அதற்கு அடிபணிய மாட்டோம் அப்படின்னு ஹமாஸ் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஏமன்ல செயல்படும் ஹவுதி அமைப்பினர் மீது அமெரிக்கா ஏவுகணை மற்றும் விமானப்படை தாக்குதல் நடத்திட்டு வருது. கடந்த ஒரு வாரமாக நடத்தப்பட்ட தாக்குதல்ல 107 பேர் வந்து பலியாகி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு கடுமையான பதிலடி தரப்படும் அப்படின்னு ஹவுதி வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள், போர் விமானங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஹவுதி அமைப்பினர் சொல்லியிருக்காங்க. மேலும் அமெரிக்காவையே வந்து அல்லோகலப்படுத்த போறோம், கவனமாக இருங்கள் அப்படின்னு ஹவுதி வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. சமீபத்தில் தான் ஹவுதி அமைப்பை வந்து சர்வதேச தீவிரவாத குழுக்களாக அறிவிச்சாங்க அமெரிக்கா. ஹவுதிக்கு அமெரிக்காவுக்கும் இடையே செங்கடல்ல வந்து கடுமையான மோதல் வந்து நிலவிட்டு வருது.
3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பயங்கரவாதிகள் பட்டியலிருந்து அந்த அமைப்பு நீக்கப்பட்டுச்சு. மீண்டும் தற்போது அமெரிக்க அதிபர் பைடன் முன்னெடுப்புல ஹவுதி வந்து தீவிரவாத லிஸ்டில் சேர்க்கப்பட்டிருக்கு. தற்போது அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஹவுதிகள் மேல ஏவுகணை விமானப்படை தாக்குதல் வந்து நடத்திட்டு வர்றாரு. கடுமையான தாக்குதல்களை இரண்டு தரப்பும் சேர்ந்து மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதனால சர்வதேச அளவுல பதற்றமான சூழ்நிலை வந்து நிலவிட்டு வருது. ஏமன் விடுதலை தொடங்கி இஸ்ரேல் போருக்கு எதிராக அந்த அமைப்பு வந்து போராடிட்டு வர்றாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.